ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாப்பாவுக்கு இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு கொடுத்தோன்னா முருங்கைக்காய் சாம்பார் வச்சு தான் கொடுத்தோம். பாப்பாவுக்கு என்ன ரியாக்ட் பண்ணா அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் வந்து பாருங்கள். அதனால தான் இந்த வீடியோ எடுத்தேன். சரி எடுக்கலாம், அவள் என்ன ரியாக்ட் பண்ணுறா அப்படின்னு. சரி வாங்க வீடியோஸ்க்குள்ளே போய் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோஸ்க்குள்ளே போகலாம். அச்சா பாப்பாவுக்கு பிடிச்சிருக்காங்க. இந்தா ஆட்டுப்புட்டி வாங்கிக்கோ. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? தலையாட்டுறா பாருங்க. முட்டுக்குட்டி, இது முட்டுக்குட்டி. பாப்பாவுக்கு இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் வச்சு முட்டை, நாட்டுக்கோழி முட்டை வாங்கியிருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் சத்து இல்லை, பாப்பாவுக்கு கொஞ்சம் சத்தாக கொடுக்கலான்னு வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளால் முடிஞ்சது. இப்போதைக்கு ஒன்றும் பணம் இல்லையா, நம்மளால் முடிஞ்சதை பண்ணுவோம். கொஞ்சம் சத்தாக தான் கொடுப்போமே நம்ம பிள்ளைக்கு. முட்டை வேணுமாமா, அதுக்காண்டி எடுக்கிற முட்டையை.